நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு துலாம் ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலாபலன்கள். துலாம் ராசிக்காரங்களே, இன்றைய தினம் வந்து சந்திர பகவான் ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறது ஒரு யோகமான அமைப்பாக இருந்தாலும் கூட அவர் பாவ கிரகங்களால் பாதிக்கப்பட்டிருக்காரு. குறிப்பாக சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய மோட்சக்காரகன், சரிங்களா, கர்மக்காரகனோடு அவர் சேர்ந்திருக்கனால இன்னைக்கு சில துலாம் ராசிக்காரங்களுக்கு ஐந்தாம் இடத்துல ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப அதிக நாட்டம் வரும். குறிப்பாக வந்து சித்தர் வழிபாடு செய்கிறது, ஜீவ வழி ஜீவ சமாதி வழிபாடுகள் செய்வது, உங்கள் ஊர்லேயே இருக்கக்கூடிய பழமையான சிவன் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வதற்கான வாய்ப்புகள்லாம் இன்றைக்கி ஏற்படும். சில பேருக்கு ஆன்மீக ரீதியான எண்ணங்கள் வந்து ரொம்ப அதிகமாக தூக்கலாக இருக்கும். சில பேர் ரொம்ப காலமாக வந்து ஒரு கோயிலுக்கு போகணும்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கு கண்டிப்பாக போயிட்டு வரலாம். குறிப்பாக திருவண்ணாமலைக்கு போயிட்டு வந்து கிரிவலம் செய்வது கூட இன்றைக்கு மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு புண்ணியத்தை கொடுக்கும், சரிங்களா. இன்றைய நாள் வந்து உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் வந்து வணங்குவதற்கு ஒரு அருமையான நாள். ஸோ குலதெய்வத்திற்கு பொங்கலிட்டு உங்களுடைய மனக்குறைகளை சொல்லி உங்கள் தாயாருக்கு, அதாவது உங்கள் குலதெய்வ தாயாருக்கோ இல்லை உங்கள் குலதெய்வ தெய்வத்துக்கோ உங்களால் முடிஞ்ச சில சில உதவிகளை அங்கே இருக்கக்கூடிய அறங்காவலருக்கு செஞ்சுட்டு வர்றது, கோயிலுக்கு செஞ்சுட்டு வர்றது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலத்தையும் புண்ணியத்தையும் கொடுக்கும். ஸோ துளாராசிக்காரங்களுக்கு இன்றைய நாள் வந்து ஒரு ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கான ஒரு அருமையான நாள். அதே போல் இன்றைக்கு ஒருபடி குழந்தைகள் மேலே ரொம்ப அக்கறையோ அக்கறையோடு இன்றைக்கி இருக்கணும். ஏன்னா ஐந்தாம் இடத்துல சந்திரன் வந்து இரு இருந்து இறுகிய மனதாக, அதாவது ஒரு கருமை தோற்றம் இருளடைஞ்சு இருக்கிறாரு. அதனால் குழந்தைங்க மேலே சிலருக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்படின்னா பயந்துக்க வேணாம். சிறு சிறு தலைவலி, காய்ச்சல், சில குழந்தைங்க வந்து சறுக்கி விழா விழும்போது சில கா கா கை கால் கையில் வந்து சில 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 சிராய்ப்புகள் ஏற்படுறதுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வகையான சிறு சிறு மருத்துவ ரீதியான ச பிரச்சனைகள் இன்றைக்கி வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதனால் சின்ன குழந்தைகள் வச்சுருக்கவங்க குழந்தைங்களை கவனமாக பார்த்துக்கோங்க. வெளியில் வந்து தனியாக அனுப்பக்கூடாது. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. ஏன்னா ஐந்தாம் இடம் வந்து இன்றைக்கி கொஞ்சம் கெட்டுப்போன அமைப்பில் இருக்கிறனால குழந்தைகள் மீதா மேலே மேலே வந்து நமக்கு ஏதாவது ஒரு சிறு சிறு பிரச்சனை வரணும் அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் இன்றைக்கி இருக்குது. அதே போல் திருமண விஷயத்தில் எந்த ஒரு தடையுமே இல்லை, சரிங்களா. துலாம் ராசிக்காரங்களுக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு இன்றைய நாள் வந்து நிச்சயமாக வந்து திருமணத்திற்கான முன்னேற்பாடுகள்லாம் நீங்கள் பண்ணலாம். இது ஒரு அருமையான நாளாகவே உங்களுக்கு அமையும். அதே போல் வாழ்க்கையில் இது வரைக்குமே எனக்கு நல்ல தொழில் அமையல, நல்ல வேலை அமையல, நல்ல வேலை கிடைச்சாலுமே நல்ல வருமானம் கிடைக்கல. அதாவது சில பேர் வேலைக்கு போயிட்டே இருப்பீங்க, கடினமாக உழைப்பீங்க. ஆனால் வந்து எப்படி நம்ம வந்து மேனேஜரு, அதுக்கு மேலே இருக்கக்கூடிய உயரதிகாரிங்க கிட்ட எப்படி நம்ம ரீச் ஆகுறது, நம்ம செய்யக்கூடிய வேலையை எப்படி அவங்களுக்கு வந்து நம்ம கொண்டு போய் சேர்த்துறது அப்படிங்கிறதுல நிறைய பேருக்கு தெரியாது. கடின உழைப்பாளியாகவே இருப்பீங்க, ஆனால் அது உங்களுக்கு கடைசியில் பயன் தராமல் போகும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய திறமையை வந்து எல்லாத்துக்கும் வெளிக்காட்டுற மாதிரியான சில விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும். ஸோ துலாம் ராசிக்காரங்க எந்த அளவுக்கு நீங்கள் வந்து நீங்கள் செய்யக்கூடிய வேலையை மற்றவங்க முன்னாடி செ காட்டுறீங்களோ அப்போ தான் பல மடங்கு பெருகுவீங்க. ஸோ இன்றைக்கு உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய நிறுவனத்தில் ஏதாவது சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதை மனத்தாங்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நான் இவ்வளோ தூரம் வேலை செய்கிறேன், எனக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கிறதுக்கான ஒரு மன வருத்தம் கூட எனக்கு ஏற்பட வாய்ப்புண்டு. ஆனால் க பயப்படாதீங்க, கடைசியில் உண்மையும் வாய்மையும் தான் வெற்றி பெறும். ஸோ துலாம் ராசிக்காரங்களுக்கு வேலை விஷயத்தில், தொழில் விஷயத்தில் எல்லா நாளுமே சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் மட்டும் உங்களுக்கு ஒரு சுமாரான நாளாக தான் இருக்கும். அதே போல் காதல் போன்ற விஷயங்களில் காதல், அதாவது இரு இருபாலருமே தனியாக சந்திக்கக்கூடிய விஷயங்கள் நடக் நடந்துச்சு அப்படின்னா ரெண்டு பேருமே எல்லை மீறாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? ஏன்னா சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்கிறனால தாம்பத்திய விஷயங்கள், பெண்கள் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக கண்டிப்பாக துலாம் ராசிக்காரங்க இருக்கணும். நன்றி.